Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சப்பாத்தி பூரிக்கு விதவிதமான side dish தொட்டு சாப்பிட்ருப்போங்க. ஒரே ஒரு முறை இது போல் தால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது சப்பாத்தி பூரிக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்கும் கூட யூஸ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வயசில் இருக்கும்பொழுது எங்கள் தாத்தா வீட்டுக்கு வரும்பொழுதெல்லாம் இந்த ரெசிபி எங்கள் அம்மா செய்வாங்க. அவருக்கு ரொம்பவே பிடிச்ச ரெசிபி இது. இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் நம்ம வீட்டில் இருக்க மெஷர்மெண்ட் கப்பில் ஆஃப் கப்புன்ற ஒரு கப் இருக்கும். அதில் ஃபுல்லாக ஒரு கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு, கால் கப் அப்படிங்கிற அளவில் ஒரு கப்பு ஃபுல்லாக துவரம் பருப்பு சேர்த்தாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க அளவுகளில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு எடுத்தால் ஐம்பது கிராம் அளவுள்ள துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணி அந்த பருப்பு அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு குக்கர் எடுத்தாச்சு. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்க்கிறேன். உங்களோட விருப்பப்படியும் தேவைக்கு ஏற்ற மாதிரியும் எண்ணெயோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் சுவிட்ச் ஆன் பண்ணி இருக்கு. எண்ணெய் ஓரளவு காஞ்ச பிறகு அதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் லைட்டாக பொரிய ஆரம்பிக்கட்டும், கருகக்கூடாது. அதுக்கு முன்னாடியே பச்சை மிளகாய் இதில் சேர்க்கணும். பச்சை மிளகாய் ரொம்ப முத்தலாக இருந்ததுன்னா விதைகள்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு பத்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. ஒன்றரை கைப்பிடி அளவுள்ள பூண்டு நல்லா பெரிய பெரிய பல்லாக இருந்தது, நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. ரெண்டு மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணணுன்னா கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவோட காரத்துக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் எந்த அளவு பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் கூடுதலாக குறைவாக சேர்த்துக்கோங்க. எலசான மிளகாவாக இருந்ததுன்னா அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நாலு மீடியம் சைஸில் இருக்க தக்காளி, பழுத்த தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. எது கட் பண்ணி சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் பொடியாக சேர்த்துக்கோங்க. பூண்டு மட்டும் சின்ன சின்ன பற்களாக இருந்ததுன்னா முழுசாக இருக்கட்டும், பெரிய சைஸ் பற்களாக இருந்ததுன்னா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு ஜஸ்ட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி இதை லோ ஃப்ளேமில் வதங்க விட போகிறோம். நான் அதனால் ப்ரெஷர் குக்கரோட மூடியில் கேஸ்கட் போடாமல் மூடி வச்சுருக்கேன். ரொம்ப வதங்கக்கூடாது, செவுக்கக்கூடாது. இது போல் பதம் வர வரைக்கும் நமக்கு வதங்கினாலே போதும். இந்த பதம் வந்த பிறகு இதில் நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்க பருப்பை எடுத்து சேர்த்துடணும். கொஞ்சம் உயரமாக இருக்க குக்கரில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு செய்யறதுக்கு தாராளமாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். உப்பு உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. தூள் உப்பாக இருந்ததுன்னா குறைச்சி சேர்த்துக்கோங்க. தண்ணி கிட்டத்தட்ட அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் அளவு வரைக்கும் நமக்கு தேவைப்படும். ஃபர்ஸ்ட் இப்போ அரை லிட்டர் சேர்த்துட்டு கலந்து விட்டு பார்க்கலாம். இது கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக நம்ம கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. இது ஓரளவு நல்லா நமக்கு கொதிச்சு வரட்டும். உடனே ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூட வேணாம்.
இது போல் கொதி வரணும். கொதி வந்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ்கட் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு மூடியை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகணும். ரிலீஸ் ஆகுதான்றதை செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வெயிட் போடணும். இது குக்கர் யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சேஃப்டி ரூல். நான் இன்றைக்கி ஆறு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணுறேன். நீங்கள் உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் கூட குறைய சேர்த்துக்கோங்க. அதே போல் பருப்போட தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு வேகிறதுக்கு உண்டான டைமிங்கும் எடுக்கும். தண்ணியும் ரொம்பவே முக்கியம். எனக்கு ஆறு விசிலுக்கு இந்தளவு நல்லா பருப்பு குழைவாக வெந்து வந்திருக்கு. சப்போஸ் பருப்பு வேகலைன்னா திரும்பவும் நீங்கள் விசில் கொடுத்துக்கோங்க. பருப்பு ஃபுல்லாக மத்துலாம் வச்சு கடைய வேணாம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். அதே போல் குக்கரை ஓப்பன் பண்ணும்பொழுதும் நீங்கள் வெயிட்டை தூக்கி பார்த்துட்டு ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சான்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். இதே போல் கரண்டி வச்சு லைட்டாக நம்ம ஒன்று ரெண்டுமா கலந்து விட்டால் திக்காக நமக்கு பருப்பு கிடைக்கும். பருப்பும் இதெல்லாம் கொஞ்சம் திரி திரியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதில் தாராளமாகவே கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விடுங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா இந்த பருப்பு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நமக்கு அடி பிடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இது போல் தால் செய்யும் பொழுது கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லை உங்களுக்கு தண்ணியாக தான் பிடிக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மேலே நல்லா நமக்கு நுரைச்சி எப்படி நமக்கு ரசம் சாம்பாரெல்லாம் மேலே அப்படியே நுர கட்டி வரும் இல்லைங்களா, அந்த டைம் வரைக்கும் குக் பண்ணிவிட்டு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ சூப்பராக பருப்பு நுரக்கட்டி வந்துருச்சு. லோ ஃப்ளேமில் மாற்றிட்டேன். தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் லைட்டாக சூடு ஏறின பிறகு அதில் கடுகு சீரகம் தாளிச்சிடலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு இதில் தாளிக்கிறேன். கடுகோடையே சீரகம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நல்லா ஒரு இனுக்கு கருவேப்பிலையை உருவி எடுத்து இதில் சேர்த்து கருவேப்பிலையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆன பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மிளகா, காஞ்ச மிளகா நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி ரெண்டு மூணு கிள்ளி தாளிச்சுக்கோங்க. குண்டு மிளகாவாக இருந்தாலுமே நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு இந்த சூட்டு கொஞ்சம் குறைஞ்ச பிறகு காஷ்மீரி மிளகாய்த்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்காக தான் இது சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தாளிப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தாளிப்பை எடுத்து பருப்பில் சேர்த்துடலாம். நான் குக்கர்லேருந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். சுட சுட தாளிப்பு எடுத்து இதில் சேர்த்தாச்சு. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க. இந்த அளவு திக்னஸில் இருக்கும்பொழுது தான் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிடும்பொழுது செம்ம அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் சப்பாத்தி பூரி செய்யும் பொழுது இது போல் ஒரு தால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசம் போங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.